Welcome to climax cross talk. இன்னைக்கு நாம பார்க்க போற படத்தோட கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்க போதுங்க. ஏன்னா அது இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதனோட கிளைமேக்ஸை மாத்த போறோம். அந்த படத்தோட கிளைமேக்ஸை நம்ம மாத்த போறோம். எஸ், இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குதுங்க.
எல்லாரும் ஒரு நிமிஷம் வேலையை ஸ்டாப் பண்ணுங்க. மறுபடியும் நான் ஒரு கதை சொல்ல போறேன்.
அதனோட ஒரிஜினல் கிளைமேக்ஸ் என்ன? சிவப்பு செம்மர கடத்தலுக்கு கூலி ஆளா போய் அங்க தான் ஒரு புடுங்கின்னு காட்டி பெரிய டான் ஆயிடுறாரு. ஆனா
நான் சொல்றது உங்களுக்கு புரியாது.
அப்ப புரியுற மாதிரி சொல்ல
சொல்றேன், இருந்தாலும் புரியாது.
நாசமா போச்சு.
செம்மர கடத்தலை வந்து தடுக்கிறதுக்கு வந்த போலீஸ் ஆபீசர், டே இன்னமேட்டுக்கு நீ மரத்தை கடத்தணும்னா எனக்கு ஒரு ஷேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, வேணா வந்து என் கல்யாணத்துக்கு வந்து சோறு தின்னுட்டு இலைய சொன்னதும் இல்லாம பகத் ஃபாசிலோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டி எஞ்சிட்டு அரை நிர்மாணமா விட்டுட்டு கல்யாணத்துக்கு கிளம்புவாரு.
நக்கிட்டு போயிடும்.
இதுதான் அந்த படத்தோட கிளைமேக்ஸ். கரெக்டா?
கரெக்ட்.
எப்படி நீ அந்த கிளைமேக்ஸ் மாத்துவ அப்படின்னு கேட்டா, அங்க பகத் ஃபாசில அந்த மலை மேல இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பகத் ஃபாசிலோட ட்ரெஸ் அவுத்தெஞ்சிட்டு இது நம்ம ஆளு யாரு அல்லு அர்ஜுனும் வந்து புல்லட் எடுத்துக்கிட்டு ட்ரெஸ், இவரும் வந்து அரை நிர்வாணமா தான் புல்லட்லயே போவாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போதுன்னா காட்டையும் கிராஸ் பண்ணி போகணும். ஏன்னா வெடிஞ்சா கல்யாணம் இல்ல. அந்த காட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒரே துப்பாக்கி சத்தம். ஆச்சரா நம்ம ஆளு எங்கேயோ நம்ம போலீஸை கூப்பிட்டு நம்மளை வந்து ஃபுல்லா சரௌண்ட் பண்ணிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி, என்ன ஆனாலும் கண்ணை திறக்க கூடாதுடா அப்படின்னு சுத்தி இருக்கும்போது தான் தூரத்துல துப்பாக்கி சத்தம் வர மாதிரி இருந்துச்சு. உடனே கண்ணை லைட்டா அவர் அவர் எப்பயுமே மேனரிசம் பண்ணுவாரே, இப்படி இப்படி பண்ணிட்டு இப்படி பாக்குறாரு. அங்க தூரத்துல பார்த்தா ஒரு ஆம்புலன்ஸை சுத்தி துப்பாக்கி சுட்டுக்கிட்டே இருக்குது. என்னடா இங்க சுட்டுட்டு இருக்குன்னு பார்த்தா தன்னோட எகைன் மேனரிசம்ல அங்க பாக்குறாரு. பார்த்தா அங்க வீரப்பங்காரு உள்ளக்குள்ள உட்காந்துருக்காரு.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
சுத்தி வந்து போலீஸ் சரௌண்ட் பண்ணிருச்சு. உடனே நம்ம வீரப்பங்காரு தான் நமக்கு நமக்கு எப்பயுமே கிங் மேக்கரா இருந்தாரு. அந்த கிங்கை நாம உடனடியா போய் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு படத்தோட மாசின்ல எப்படி இருக்கும், அது இப்படித்தானே இருக்கும். எப்படி அப்படியே பைக்ல அப்படியே பறக்குறாரு. அப்படியே வானத்துல பறக்குறாரு. அங்க வானத்துல பறந்த பைக்கு அந்த ஆம்புலன்ஸோட மேல போய் அப்படியே பாஸ் ஆகி நிக்குது. பாஸ் ஆகி நின்று பார்த்தோன்னே அந்த தூ அந்த ஆம்புலன்ஸை சுத்தியும், அதாவது veerappan உள்ள இருக்கிற ஆம்புலன்ஸ் சுத்தியும் போலீஸ் துப்பாக்கியை சுட்டிக்கிட்டே இருக்க டைம்ல ஒரு செகண்ட் அப்படி நின்று பார்த்தோட அந்த நின்று பாக்குது போலீஸ் ஃபுல்லாவே. அந்த டைம்ல அந்த டைம்ல என்ன ஆகுது,
டேய் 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 பாட்டு அவன பில்ட பண்ற என்ன நடக்குது?
நம்ம allu arjun மேல பைக்ல அப்படியே இருக்காருல்ல, அப்போ அங்க பாசு இங்க பாசு இங்க பாசு, அங்க ரெண்டு பேருமே வந்து எதுவும் நடக்காத மாதிரி அப்படி நிக்க, வித்தின் அ செகண்ட்ல பைக்கை ஒரு ரொட்டேட் பண்றாரு பாருங்க. பைக்ல இருந்த துப்பாக்கி எடுத்து கட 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 கடன்னு எல்லாம் ஒன் மேன் ஆர்மி. எப்படி ரோபோல வந்து நம்ம ரஜினி எடுத்தார்ல டக்கு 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 டக்குன்னு சொல்லுவாரு, அதே மாதிரி ஒரு ரொட்டேஷன்ல இருக்கிற போலீஸ் எல்லாத்தையும் சுட்டு தள்ளிவிட்டு பைக் அப்படியே சப்புன்னு அப்படியே ஆம்புலன்ஸ் மேல லேண்ட் பண்றாரு.
லேண்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தா யாரு, நம்ம வீரப்பங்காரு உள்ள துப்பாக்கி குண்டு பட்டு அப்படியே உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அப்போ உடனே கையை குடு தூக்கி புல்லட்ல வச்சு அப்படி முதுகுல ஒரு லாக் பண்ணிட்டு வண்டியை வந்து எடுக்கிறாரு பாருங்க. சொய்யின்னு அப்படியே போகுது வானத்துல.
ஆஹா.
வானத்துலதான் போயிட்டு இருக்குமா, ஏன் நிலத்துக்கு வராதா அப்படின்னு. ஆமாங்க நிலத்துல வந்துருச்சு. ஏன்னா தெலுங்கு படத்தோட மாசம் முடிஞ்சு போச்சுல. நிலத்துல வந்த உடனே அப்படி போயிட்டு இருக்காரு. போயிட்டு ஒரு காட்டுல ஒரு கொட்டாயில உள்ள உள்ள விடுது வண்டி. அப்படியே உள்ள வந்தோடனே நம்ம வீரப்பன்கார உள்ள உட்காந்து வச்சு நல்லா அந்த இதெல்லாம் அது மெடிசன் அந்த அங்க அந்த தலை தலை இலை அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போட்டு மெடிசன் எல்லாம் ரெடி பண்ணி அங்க பார்த்துட்டா அப்படியே ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துல, ஏன்னா ரெண்டு மூணு மணி நேரத்துல கியூர் ஆகணும்ல, கதை முடிக்கணும்ல, ரெண்டு மூணு மணி நேரத்துல வீரப்பன்காருக்கு கியூர் ஆனோடனே அப்படியே கண்ணை திறந்து அப்படியே பாக்குறாரு. யார? அல்லு அர்ஜுனை பாக்குறாரு.
நீ நடிகண்டா நடிகண்டா.
ஆஹ் புஷ்பாவா தம்பி, நான் இங்க பண்ணுனா நீ அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களை மீட் பண்ண நினைச்சேன், ஆனா இந்த சூழ்நிலையில மீட் பண்ணவும் தெரியல அப்படின்னு veerappan சொன்னோடனே உடனே நம்மால் இருந்துகிட்டு, அண்ணா நீங்களா அதெல்லாம் பார்க்காதீங்க, நீங்க தானே எனக்கு ரோல் மாடலு, யாவனா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நான் உங்களை சந்திக்கணும்னு நினைச்சேன், நீங்க சொன்ன மாதிரி இப்படிதான் சந்திக்கணுமான்னு தெரியல. ஆஹ் ரெண்டு பேரும் இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி புகழ்ந்துகிட்டு இருக்கும் போது வீரப்பங்கார் சொன்னா, தம்பி உன்னை சொல்லிட்டா உனக்கு இப்போ என்ன வந்து சரௌண்ட் பண்ணி அங்க போட்டுதல பார்த்தாங்கல்ல அந்த போலீஸுக்கும் இப்ப நீ கேவலப்படுத்திட்டு ஒருத்தன் வந்திய அந்த போலீஸ் சம்மந்தம் இல்லை, ரெண்டு பேரும் ரெண்டு பேருத்துக்கான பொது எதிரி அவன் தான்.
அவ இந்த ஊரை ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது.
கண்ணுல பொற விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு வெளியே போகும்போது அங்க வந்து சரௌண்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சிக்க வச்ச மாதிரி உன்னையும் சிக்க வைக்க பார்த்துருக்கான். அவனை சும்மா விடுவானா, அவனை எனக்கே போட்டு தள்ள வேண்டியது. சரி சின்ன பையன் எலும்புந்தோலுமா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டேன். பார்த்தா அவன் வந்து பண்ணி விட்டான்.
தோ இருக்கானே அவன் தான் என்ன.
அதனால நீ எதுவும் பண்ணல, எனக்கு மருந்து போட விட்டுட்டு கொஞ்சம் கதவை திறந்து வெளியே போய் பாக்குற. அப்படியே அல்லு அர்ஜுனுக்கு வந்து இப்படியே மேனரிசம் பண்ணிக்கிட்டு என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாரு. நம்ம பகத் பாசில அங்க மரத்துல கட்டி வச்சிருக்கிறாங்க. மரத்துல கட்டி வச்சு ரெண்டு பக்கமும் இந்த கேப்டன் பாப்பார்ல ரெண்டு பக்கமும் அது அது பிரிஞ்ச ரெண்டா கிளீமில் உடம்பு அது மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இப்ப பார்த்தா தலைவா என்னண்ணா பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவனை நான் மன்னிச்சு விட்டு வந்துட்டேனே,
மன்னிச்சு விட்டுருக்கலாமே மாமே.
கொஞ்சம் கொஞ்சமா கொல்ற விஷம் இல்லை, உடனடியா கொல்ற விஷம், இவனெல்லாம் போட்டு தள்ளணும் அப்படின்னு veerappan சொன்னோடனே, என்ன போட்டு தள்ளுறது இருக்கட்டும் தம்பிகளா, அங்க பாருங்க அப்படின்னு ஒண்ணு சொன்ன உடனேயுமே துப்பாக்கி எல்லாமே ரெண்டு தலையும் சுத்தி நிக்குது. போலீஸு என்னடா அது,
போலீஸ் போலீஸ் ஐயோ.
போலீஸ் வந்து யாரு அல்லு அர்ஜுனையும் வீரப்பனையும் அப்படியே சரௌண்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே ஏய் புடிச்சு தூக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ இவனை சர்வசாதாரணமெல்லாம் கொண்டு போக கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசில் அடிக்கிறான்.
யார் சார் நீங்க?
அப்படின்னு விசில் அடிச்ச உடனேயுமே அங்கிருந்து பார்த்தா ரெண்டு யானை வருது.
மாஸ்.
ரெண்டு யானையோட உடம்புல கைத்த கட்டி, இந்த பக்கமும் உடம்புல கைத்த கட்டி, அந்த ரெண்டு கைத்தையும் கொண்டாந்து நம்ம அல்லு அர்ஜுன் கையில ஒரு கையிலையும் veerappan கையில ஒரு கையிலையும் கட்டி, இந்த சைடுல இந்த கையும் அந்த கையும் வீரப்பனோட லெப்டும்
என்ன
வீரப்பனோட ரைட்டும் நம்ம அல்லு அர்ஜுனோட லெஃப்ட்டும் சேர்த்து ஒரு கை கட்டிட்டு இந்த கையை அந்த கையை ரெண்டு பக்கம் யானையிலையும் கட்டி பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க.
யார் சாமி இவன்?
அப்படியே போயிட்டே இருக்கும்போது என்னன்னா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, அதுவும் இல்லாத இந்த நடுக்காட்டுக்குள்ள என்னென்ன பண்ற, ஏய் நடுக்காட்டுக்குள்ள என்ன பண்றதா, இந்த காடே நான் சொல்றதை கேட்கும்டா அப்படின்னு ஒரு ஒரே ஒரு செகண்ட் சொன்னோடனே நம்ம அல்லு அர்ஜுனுக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்ச அடுத்த செகண்டு வீரப்பனும் அல்லு அர்ஜுனும் ஒரே ஒரு ஜம்ப் தான். அங்க போய் அந்த கவுத்தோட சேர்த்து அந்த மரத்துல லாக் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் மரத்துல போய் veerappan லாக் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே கையை மட்டும் இப்படி லாக் ஆயிருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் கவுர் மாட்டிருக்கு. இப்போ யானை இந்த பக்கம், யானை இந்த பக்கம், இன்னொரு யானை இந்த பக்கம், இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல ரெண்டு பேரும் கையை கோத்துட்டு நிக்கிறாங்க.
நம்புறியா?
பகத் பாசில் அதை பார்த்தோன்னே, ஹே என்னடா அது, அங்க போய் முடிக்கலான்னு பார்த்தேன், ஆனா இவங்களோட தலையெழுத்து இங்கேயே முடிக்குதுன்னு இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா அந்த யானையை அடிச்ச விரட்டுங்கடா அப்படின்னு ஃபகத் பாசில் சொன்ன அடுத்த செகண்டே யானை பிள்ளிரிக்கிட்டு வேகமா போகுது. ஆனா யானையால இழுக்க முடியல. ஏன்னா இது தெலுங்கு படம், தெலுங்கு படத்துல மாசின்னு இருக்கும், மாசின்னு நம்ப முடியாம இருக்கும். அதனால அந்த கயிறு எல்லாம் அந்த மரத்துல மாட்டிக்கிச்சு, இந்த பக்கம் மரத்துல மாட்டிக்கிச்சு. இவங்க ரெண்டு பேரும் கையை விட மாட்டேங்கிறாங்க, ஏற்கனவே கட்டி இருக்கிறனால. இழு யானை இழுக்குது, இவங்க இழுக்கிறாங்க.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
அந்த கயிறு வந்து அந்த மரத்துல லாக் ஆகி அறுக்குது, ரொம்ப மாதிரி இந்த பக்கமா இருக்குது. ஒரு கட்டத்துல இழுக்க இழுக்க யானை இழுக்க இவங்க இழுக்க யானை இழுக்க இவங்க இழுக்க மரமே ரெண்டு சேர்ந்து அப்படி புடுங்கிட்டு வருது.
சாமி சாமி பொறுமை பொறுமை.
அந்த டைம்ல ரெண்டு பக்கமே இருக்கிற வீரப்பண்ணு பகத் பாசிலும் சேர்ந்து அந்த மரத்தை புடிச்சு அப்படியே மேல இருந்துட்டு இது அண்ணாந்து பாத்துக்கிட்டு இருந்த ஃபகத் பாசிலோட வாயிலேயே கொண்டாந்து அந்த மரத்தை சொறி விட்டு ரெண்டு உடம்ப கிழிச்சிடுறாங்க.
சோலி முடிச்சு
இப்போ இவங்க ரெண்டு பேருக்கான எதிரி அந்த பக்கம் உடம்பு ரெண்டா கிழிஞ்சு செத்து கிடக்கிறத பார்த்து, அண்ணா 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 ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேண்ணே, நீங்க எப்பவுமே நான் தெரியாம சொல்லிட்டேன் கிங் மேக்கர்னு, ஆனா நீங்க கிங் மேக்கர் இல்லைன்னா இந்த காடுக்கான கிங்கே நீதானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை கோத்துட்டு ஜாலியா போறாங்க.
ஓகேவா?
Two two sir four four two sir eight. ஓகேடா.
குட்.
அடுத்த ஒரு நல்ல படத்தோட கிளைமேக்ஸை தூக்கிட்டு வந்து எப்படிலாம் மாத்தலாம்னு நான் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றேன். அது வரைக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்புறேன். பாய்.